ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து வாழைக்காவில் வந்து சிப்ஸ் போட போகிறேன். நம்ம அந்த சமையலுக்கு செய்வோம்ல அந்த வாழைக்காய். சாதாரணமாக நேந்திரங்காயில் நம்ம சிப்ஸ் போடுவோம். இது வந்து இந்த வாழைக்காய், நம்ம சமைக்கிற வாழைக்காயில் நான் சிப்ஸ் போட போகிறேன். இப்போ இந்த பாகத்தையும் இந்த பாகத்தையும் நான் கட் பண்ணியிருக்கேன். இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் கலந்து வச்சுருக்கேன். இங்கே ஆல்ரெடி வந்து ஆயில் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தொலியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாழைக்காய் சிப்ஸு. எப்போதும் வாழைக்காய் சிப்ஸ் நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக தானே போடுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுவோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இது சில பேர் அப்படியே எண்ணெயிலேயே அப்படியே தேய்ச்சி விடுவாங்க. நான் வந்து இதில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிக்க போகிறேன். இது வந்து இன்னைக்கு டீக்கு மழை பெஞ்சுதா எங்கள் இடத்துல, சரி ஏதாவது சாப்பிட போல இருந்துச்சு. சரி பஜ்ஜி போடலாமான்னா அது ரொம்ப நேரம் ஆகும். சரி இது சிப்ஸுனாக்கா நைட்டு சாதத்து கூட தொட்டுச்சு சாப்பிட்டுக்கலாம் பார்த்தீங்களா. அதுக்காக தான் என் ஹஸ்பண்டுக்கு சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். பஜ்ஜி கூட நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் சிப்ஸு வந்து சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் இது ரவுண்டாகவும் நம்ம சிப்ஸ் போடலாம், ஆனால் நீளமாகவும் நான் இன்றைக்கி போட போகிறேன். இப்போ நான் அதை தொலியெல்லாம் எடுத்துட்டு உங்ககிட்ட சீவிட்டு நான் காமிக்கிறேன். இப்படி சிப்ஸு சீவுறது உங்ககிட்ட எல்லார்ட்டையும் இருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம இப்போ சீவ போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி, அதாவது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டு வந்து ஒரு மாதிரி இப்படி தான் வரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இப்படி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், நல்லா இப்படி நம்ம பஜ்ஜிக்கு சீவோம்ல அதே மாதிரி சீவ போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் நேரம், அப்புறம் இப்படி கொஞ்சம் நேரம் மாற்றி மாற்றி சீவணும். அப்போ வந்து ஒரே லெவலாக வந்து உங்களுக்கு சிப்ஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, ஒரே லெவலாக.
நான் சீவி தட்டேன்.
வேண்டாம், நானே சீவிக்கிறேன். இப்படி தான் நம்ம சீவி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்படி சீவுறோம், அப்புறம் இப்படி சீவுறோம், அப்புறம் இப்படி சீவுறோம். கடைசி வரைக்கும் அழகாக வரும். அப்புறம் பாருங்க இப்படி பார்த்து சீவுங்க. கை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அந்த பிளேடு கையை சீவிரும். அதனால் பார்த்து தான் நம்ம செய்யணும்.
ஃபிங்கர் சிப்ஸ் ஆகிடும் பிறகு.
ஆமாம், இப்போ நம்ம இதில் வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா போட போகிறோம். இங்கே பாருங்கள் காஞ்சிருச்சு.
மஞ்சத்தூளில் முக்க வேண்டாமா?
அது இப்போ இல்லை, இப்படி நமக்கு வந்து சின்னதாக வந்தால் கூட பரவாயில்ல, அழகாக இப்படி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொத்தா போடக்கூடாதா?
ஆஹா, போட்டால் சேர்ந்துக்கும்ல,
ம் ம்
அதெல்லாம் அப்படி போடக்கூடாது, ரொம்ப மெலிசாக இருக்கும்ல.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், நிறைய போட வேண்டாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டிங்கன்னா சேர்ந்துக்கும். இப்போ இது கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அந்த மஞ்சளும் உப்பும் கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஊற்ற போகிறோம். அப்போ கலராக வரும் உங்களுக்கு, உப்பு அதில் பிடிக்கும், கரகரன்னு வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிறோம்.
பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள் சிப்ஸு. எப்போதும் நம்ம ரவுண்டை போடுறத விட இந்த மாதிரி நீளமாக போடுறோம். நல்லா பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடுத்தது காஃபியும் போட்டாச்சு. அடுத்தது மீதி விழுந்துச்சு கொஞ்சம் வாழைக்காய், அதை நான் பொடி பொடியாக நறுக்கி இப்படி போட்டு வறுத்துட்டேன். இதுவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு காரம்லாம் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம மஞ்சள் தண்ணியும் உப்பும் எடுத்தோம்ல, அதில் இவ்வளோ மீதிருச்சு. இது நாளைக்கு நம்ம அப்படியே பருப்பு வேக வைக்கும்போது அந்த தண்ணியை ஊற்றிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுதான் நான் அன்னைக்கு செஞ்ச ஸ்நாக்ஸு. எப்போதும் வாழைக்காயில் பொரியல் வறுவல் அப்படி தான் செய்கிறோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு வாழைக்காய் தான் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் கூட நம்ம கொடுத்து விடலாம். இதுதான் என்னோட ஈவினிங் ஸ்நாக்ஸு. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.